வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாளை ஜனாதிபதி சமர்ப்பிக்க உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாளை முற்பகல் பத்து முப்பது மணிக்கு நிதி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் தொடர்பான விவாதம் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் மார்ச் இருபத்தோராம் தேதி வரை நடைபெற உள்ளது. நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் குறித்த குழுநிலை விவாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மார்ச் இருபத்தோராம் தேதி வரை நான்கு சனிக்கிழமை நாட்கள் உள்ளடங்கலாக பத்தொன்பது நாட்கள் இடம்பெற உள்ளன. இதற்கான வாக்கெடுப்பு மார்ச் இருபத்தோராம் தேதி நடாத்தப்படும். பாதீட்டு காலப்பகுதியில் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து மணி வரை வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. முற்பகல் பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரையான காலப்பகுதியில் பாதீட்டு விவாதம் இடம்பெறும். வாக்கெடுப்பு நடாத்தப்படும் தினங்களான பிப்ரவரி இருபத்தைந்து மற்றும் மார்ச் இருபத்தோராம் தேதிகள் தவிர ஏனைய அனைத்து நாட்களிலும் மாலை ஆறு மணி முதல் ஆறு முப்பது வரையான காலப்பகுதி சபை ஒத்திவைப்பு நேரத்தின் போதான பிரேரணைக்காக ஒதுக்கப்பட்டிருக்கும். யாழ்ப்பாணத்தில் பிரதமர் பங்கேற்ற கூட்டத்தில் வலிவடக்கு காணிகள் தொடர்பில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. யாழ்ப்பாணத்தில் பிரதமர் பங்கேற்ற கூட்டத்தில் விடுவிக்கப்படாத வலிவடக்கு காணிகள் தொடர்பாக காணி உரிமையாளர்கள் கேள்வி கேட்டதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. பிரதமர் ஹரணி அமரசூரிய பங்கேற்ற தேசிய மக்கள் சக்தியின் உடுவில் தொகுதி மக்கள் சந்திப்பு ஏழாலை ஏழு கோவிலடியில் நேற்று மாலை இடம்பெற்றது. நூற்றுக்கணக்கான மக்கள் கூடிய குறித்த சந்திப்பில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினருமான கபிலன் உள்ளிட்ட சிலர் உரையாற்றினர். இறுதியாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வேலைத்திட்டம் தொடர்பில் உரையாற்றினார். உரையில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விவகாரம், காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் உள்ளிட்டவை தொடர்பாக பிரதமர் எதுவும் தெரிவித்திருக்கவில்லை. இந்நிலையில் பிரதமர் உரையாற்றிவிட்டு மேடையிலிருந்து இறங்கி மக்களை சந்திக்க அருகில் வந்தார். இதன்போது பிரதமரை சந்தித்து தமது பிரச்சினைகள் தொடர்பாக பேச காத்திருந்த காணி உரிமையாளர் ஒருவர் பலாலி பகுதியில் காணிகள் விடுவிக்கப்படாதிருப்பது தொடர்பாக தனது ஆதங்கத்தை பிரதமரிடம் நேரடியாக தெரிவித்தார். இதன்போது பிரதமர் ஏனையவருடன் பேச சென்ற போது குறித்த காணி உரிமையாளர் உங்கள் அரசியலுக்காக எங்களை பயன்படுத்த வேண்டாம் என தமிழ் மற்றும் சிங்கள மொழியில் தெரிவித்தார். இதன்போது பிரதமரை சூழ்ந்திருந்த பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் குறித்த காணி உரிமையாளரை அங்கிருந்து அகற்றியதுடன் அதனை காணொலி எடுத்த ஊடகவியலாளர்களுடனும் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் குழப்பமான சூழல் ஏற்பட்டது. இதனையடுத்து பிரதமர் ஹரணி அமரசூரிய பாதுகாப்பு அதிகாரிகளால் அங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரனை பிரதமர் ஹரணி அமரசூரிய வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்டார். விபத்தில் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரனை பிரதமர் ஹரணி அமரசூரிய நேற்று இரவு நேரில் சென்று பார்வையிட்டார். பிரதமருடன் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், சண்முகநாதன் ஸ்ரீபவானந்தராஜா உள்ளிட்டவர்களும் சென்று பார்வையிட்டிருந்தனர். இதன்போது பிரதமர் இளங்குமரனின் உடல்நிலை குறித்து கேட்டறிந்ததுடன் அவருடன் சுமூகமான கலந்துரையாடலிலும் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் குழிகள் வெட்டப்பட்ட பொழுது மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மண்டபம் அமைக்க குழிகள் வெட்டப்பட்ட பொழுது அதற்குள் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் நேற்று சம்பவ இடத்தை பார்வையிட்டனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் குழுவினர் சென்று குழிகளை பார்வையிட்டனர்.
கொண்டு கொடுத்திருந்த இடத்துல வந்து அத்திவார வேலைகளை ஆரம்பிக்கப்பட்டிருந்த சூழலில் கிண்டின பொழுது வந்து இங்கே எலும்பு கூடுகள் வந்து கண்டறியப்பட்டன. இந்த செம்மணி பிரதேசம் வந்து தமிழ் பொதுமக்கள் வந்து திட்டமிட்டு வந்து படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசம். எங்களுக்கு இருக்கக்கூடிய தகவலின்படி வந்து இந்த சுடலை ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் இராணுவத்திலே ஒரு முகாமாக இருந்தது. உத்தியோகபூர்வமாக இறந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறதாக இருந்தால் ஆனமேடைக்கு அங்கால் பிரதேசத்திலே தான் உத்தியோகபூர்வமாக வந்து தாக்கப்பட்டிருக்கின்றது. வேறு எந்த ஒரு இடத்திலையும் வந்து உத்தியோகபூர்வமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுல இருந்து இருக்கக்கூடிய ஆவணங்களின் பிரகாரம் வந்து இந்த சுடலையிலே எவரும் காட்டப்பட இல்லை. இந்த எலும்பு கூடுகள் நிச்சயமாக வந்து முழுமையாக ஆராயப்பட்டு இதனுடைய பின்னணி அறிவது மிக மிக முக்கியம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் விபத்தில் காயமடைந்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் விபத்தில் காயமடைந்துள்ளார். இளங்குமரன் பயணித்த கார் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி தனங்களப்பு பகுதியில் விபத்துக்குள்ளானது. கிளிநொச்சியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்ற பின்னர் யாழ்ப்பாணம் நோக்கி வருகை தந்த வேளை முன்னால் வந்த வடிரக வாகனம் சாவகச்சேரி நோக்கி திரும்பிய வேளை நாடாளுமன்ற உறுப்பினரின் கார் மோதி விபத்துக்குள்ளானது. இதனால் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் அவரது உதவியாளர் சாரதி ஆகிய மூவரும் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டனர்.
மட்டக்களப்பு பட்டிருப்பில் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் சாதனை படைத்த மாணவர்களை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. மட்டக்களப்பு பட்டிருப்பு வலய கல்வி பணிமனைக்குட்பட்ட பாடசாலைகளில் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் சாதனை படைத்த மாணவர்களை பாராட்டி நேற்று சிறப்பாக கௌரவிப்பு நடைபெற்றது. பட்டிருப்பு வலய கல்வி பணிமனையின் ஏற்பாட்டில் வலய கல்வி பணிப்பாளர் சிவானந்தம் ஸ்ரீதரன் தலைமையில் செட்டிப்பாளையம் மகா வித்தியாலயத்தில் நிகழ்வு இடம்பெற்றது. பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே ஜே முரளிதரன் கலந்து கொண்டார். கௌரவ அதிதிகளாக களுதாவளை பிரதேச சபையின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் எஸ் கணேசானந்தன், பிரதி கல்வி பணிப்பாளர்கள், உதவி கல்வி பணிப்பாளர்கள், அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்ட சமாதான நீதவான்கள் சமூக மேம்பாட்டு மையத்தின் நிர்வாக கூட்டம் நேற்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட சமாதான நீதவான்கள் சமூக மேம்பாட்டு மையத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதலாவது நிர்வாக சபை கூட்டம் நேற்று நடைபெற்றது. சிரேஷ்ட ஊடகவியலாளரும் சமாதான நீதவானும் ஆகிய உதயகுமார் உதயகாந்த் தலைமையில் நிகழ்வு நடைபெற்றது. முதல் நிகழ்வாக தலைவர் உள்ளிட்ட மீயுயர் பீட உறுப்பினர்களால் நிர்வாக சபை உறுப்பினர்களுக்கான நியமன கடிதமும் மையத்தினால் வழங்கப்படும் சமாதான நீதவான்களுக்கான அடையாள அட்டையும் வழங்கி வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு வவுணதீவு மண்டபத்தடி கமல சேவைகள் நிலையத்தின் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் வவுணதீவு மண்டபத்தடி கமல சேவைகள் நிலையத்தின் ஏற்பாட்டில் புலமைப்பரிசில் வழங்கும் நிகழ்வும் தைப்பொங்கல் விழாவும் நேற்று சிறப்பாக இடம்பெற்றன. மண்டபத்தடி கமல்ல பிரதேச சேவை பிரிவுக்குட்பட்ட இருபத்தி ஏழு கமல்ல அமைப்புகளின் பங்கு பெற்றதுடன் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. பெரும்பாக உத்தியோகஸ்தர் எம் ஐ பாய்ஸ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மண்முனை மேற்கு பிரதேச செயலாளர் திருமதி சத்யானந்தி, கிழக்கு மாகாண நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர், மட்டக்களப்பு மாவட்ட கமல அபிவிருத்தி திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் ஜெகநாதன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பாரம்பரிய முறைப்படி பொங்கல் பொங்கப்பட்டு வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் பாரம்பரிய விளையாட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. நிகழ்வில் மாணவர்களுக்கான புலமைப்பரிசில் வழங்கப்பட்டதுடன் விவசாயிகள், விவசாயத்துக்கு உறுதுணையாக நின்ற அதிகாரிகளும் மற்ற ஊடக அமையத்தின் தலைவர் கிருஷ்ணா ஆகியோரும் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்வில் கமல்லையத்தின் உத்தியோகஸ்தர்கள், ஊழியர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அம்பாறை அக்கரைப்பற்று இருநூற்று நாற்பத்தோராம் படைப்பிரிவின் ஏற்பாட்டில் காப்போது சாதனதர மாணவர்களுக்கு கணித பாட செயலமர்வு நடாத்தப்பட்டது.
அம்பாறை அக்கரைப்பற்று இருநூற்று நாற்பத்தோராம் படைப்பிரிவால் காப்போது சாதன பரீட்சைக்கு தோற்றவுள்ள பாடசாலை மாணவர்களுக்கான இலவச கணித பாட கல்வி கருத்தரங்கு நேற்று நடாத்தப்பட்டது. ஆலடிவேம்பு பிரதேச சபை கலாசார மண்டபத்தில் இடம்பெற்ற கருத்தரங்கில் ஆலடிவேம்பு கல்வி கோட்டத்துக்கு உட்பட்ட ஆறு பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். அக்கரைப்பற்று இருநூற்று நாற்பத்தோராம் காலாட்படை பிரிவின் கட்டளை அதிகாரி கேர்னல் சுக திசாநாயக்கவின் தலைமையில் இடம்பெற்ற கருத்தரங்கு ஆலடிவேம்பு கோட்டக்கல்வி பணிப்பாளரும் பிரதி கல்வி பணிப்பாளருமான கானா கமலன் மோகனதாசன், இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபன பிராந்திய முகாமையாளர் சஜீவ் மற்றும் இராணுவ உயர் அதிகாரிகள், பாடசாலை அதிபர்கள், வளவாளர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் கானா பிரெட்டி ஜெனட், வலய கல்வி பணிப்பாளர்கள் ஆகியோர் வடக்கு மாகாண கல்வி நிலைமைகள் தொடர்பில் பிரதமருக்கு எடுத்துரைத்தனர். அத்துடன் பிரதமர் சாதகமான பதில்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் இனா சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கானா இளங்குமரன், ஸ்ரீபானந்த ராஜா, ஜே ரஜீவன், வடக்கு மாகாண ஆளுநர் நாவன வேதநாயகன் ஆகியோர் இணைந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் செம்பியன்பற்று தெற்கு வேலுப்பிள்ளை செல்லம்மா இலவச கல்வி நிலைய மாணவர்கள் சிலம்பம் போட்டியில் வெற்றி பெற்றுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று தெற்கு வேலுப்பிள்ளை செல்லம்மா இலவச கல்வி நிலைய மாணவர்கள் ஓபன் இன்டர்நேஷனல் சிலம்பம் போட்டியில் இந்திய அணியுடன் பங்கு பெற்று வெற்றி பெற்ற நிலையில் நேற்று கௌரவிக்கப்பட்டனர். செல்லம்மா இலவச கல்வி நிலைய நிர்வாகத்தினால் மாணவர்களும் மாணவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர் யாழ்ப்பாணம் மாவட்ட கராத்தே சங்க தலைவரும் கராத்தே சிலம்ப பயிற்றுவிப்பாளருமான கானா கமலேந்திரனும் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்வில் கல்வி நிலைய இயக்குனர் வேலுப்பிள்ளை தேவேந்திரா, கவிஞர் யாழ் மருதன், பதில் நிர்வாக இயக்குனர் ரஜிதரன், சுனிதா மற்றும் ஆசிரியர்கள் மக்கள் பங்கேற்றனர். ஏர் நிலம் தொண்டர் அமைப்பின் பொங்கல் விழா மன்னார் அடம்பனில் இடம்பெற்றது. ஏர் நிலம் தொண்டர் அமைப்பின் ஏற்பாட்டில் பொங்கல் விழா மற்றும் மூத்த உழைப்பாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று மன்னார் அடம்பன் மாளிகை திடல் மாணிக்கப்பிள்ளையார் கோவில் வளாகத்தில் இடம்பெற்றது. வருடா வருடம் இடம்பெறும் நிகழ்வு இந்த வருடமும் நம்பி கை கொடுப்போம், நம்பிக்கை கொடுப்போம் எனும் துணைப்பொருளில் இடம்பெற்றது. ஏர்நில அமைப்பின் இணைப்பாளர் கவிஞர் பெனில் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் முதன்மை விருந்தினராக மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் டிலக்ஷன் பங்கேற்றார். அத்துடன் மாளிகை திடல் கிராம உத்தியோகஸ்தர் லீனட் அருள் மதி சந்தியாகு, கமல்ல அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் பிரியந்தன் உட்பட ஏர்நில அமைப்பின் நிர்வாக உறுப்பினர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். வரவேற்பு நடனம், கிராமிய நடனம், கவிதை, பேச்சு ஆகிய நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் மாவட்ட ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட இருபத்தேழு மூத்த உழைப்பாளர்கள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவிக்கப்பட்டு நினைவுச் சின்னங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.